ஆமாடா, உன்கிட்ட பேசிக்கிட்டே வந்துட்டேன், வீட்டுக்கே வந்துட்டேன். சரி நீ சாப்பிடு. என்ன சாப்பாடு இங்க? முருங்கைக்காய் சாம்பார். கொளுத்து கொளுத்து. ம், இங்க என்னத்தை பொங்கி வச்சிருக்க போறான்? இங்க என்னத்தையாச்சும் சட்டியில பொங்கி கொண்டு வந்துட்டு களி மாதிரி கொடுப்பாங்க. அதுக்கு பொங்கல்னு பேர் வச்சிருவாங்க, இல்ல சோறுன்னு பேர் வச்சிருவாங்க. போடுறத தின்னுட்டு பேசாம இருக்க வேண்டியது. அப்படியே பழகி போச்சுடா. அது சரி, இதுக்கெல்லாம் சண்டை போட்டிருந்தானாக்கா நான் இத்தனை வருஷம் குடும்பம் ஓட்ட முடியுமா?
ஆஹா,
என் பொண்டாட்டி அவங்க மாமி அவங்க அம்மா வீட்டில் தான் இருந்திருப்பா. ஆ சரி, என் கதையை கேட்டினாக்கா உனக்கு நேரம் போகாது. சரி நீ சாப்பிடு, கொஞ்சம் நேரம் கழிச்சு நான் கூப்பிட்றேன், சரியா? ஒரு நிமிஷம் இரு. இந்த வீட்டில் எந்த பொருளாச்சும் இருக்க வேண்டிய இடத்துல இருக்குதா? சொம்பு இருக்க வேண்டிய இடத்துல டம்ளர் இருக்கும், டம்ளர் இருக்க வேண்டிய இடத்துல சொம்பு இருக்கும். ஒரு அடுக்கி ஒரு நீட்டா வைப்போம், அந்த எண்ணமே இருக்காது. கைக்கு வந்த பொருளை கைக்கு வந்த இடத்துல வச்சுட்டு போயிட வேண்டியது. அதாவது அதாவது எங்க இருக்கணுமோ அந்த இடத்துல வைக்கணும்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையும் கிளிய மாலைன்னு?
நீ சாப்பிட்றா, சாப்பிட்டுக்கிட்டே பேச வேண்டியதானே. ஆ டேய், அப்பப்ப தட்டி வச்சிடணும்டா, இல்லாட்டி நம்ம தலையில ஏறி மிளகா அரைச்சிட்டு போயிடுவாங்க. அது கொஞ்சம் எடுத்தேன். ஏய்
வாங்க
வாங்க, சாப்பாடு எடுத்துட்டு வா.
ஆ ஆ ஆ சரி, கையை கழுவிட்டு உட்காருங்க.
சாப்பாடு சாப்பாடு. வாங்க. உடனே என்னைக்கு கட்டுனா அன்னையில இருந்து வாங்கிக்கிட்டு தான் இருக்கிறேன் கடை, இன்னும் தீந்த பாடு இல்லை. வாங்க.
ஒரு இடத்துல கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சிட்டாலே போயிடுவாங்க இந்த பயலுக. எங்கேதான் என்னதான் கொடுக்குறாங்களோ.
ம், சொன்னாங்கடா, அவன்கிட்ட பதினாறு சொன்னேன்டா. நான் பதினாறுங்கிறேன், அவன் பதினெட்டுங்கிறேன். லாஸ்ட் என்ன சொன்னேன்? ஒரு நிமிஷம் இரு. சரி நீ சாப்பிட்டு முடி, நான் கூப்பிடுறேன். என்ன, நானும் சாப்பிட்டுட்டு கூப்பிடுறேன்.
கழுவிட்டு வாங்க, தட்டு எடுத்துட்டு வரேன்.
அப்படியே அந்த அடுப்பையும் எடுத்து வந்துட்டீங்கன்னா இங்கே சோறாக்கி குழம்பு வச்சு கழுவி கமுத்து வச்சுட்டு போயிடலாம்ல.
ஆ நான் சோறு குழம்புலாம் வச்சுட்டேங்க, அப்புறம் எதுக்கு அடுப்பு? நான் ஆல்ரெடி கழுவி போட்டேன்ல.
இந்த வாய் ஏகத்தாளத்துக்கு மட்டும் குறவு இருக்காது. என்னடி இது?
சோறு குழம்பு பொரியல்.
அது தெரியுது.
ஆ
இதெல்லாம் என்ன இங்க கொண்டு வந்து டைனிங் டேபிள்ல இதெல்லாம் வைப்பாங்களா? டைனிங் டேபிள்லாம் ஒரு ஒழுக்க வேண்டாமா? ஒரு பிளேட்டு, ஒரு கிளாஸ், அதுல கொஞ்சம் தண்ணி, இவ்வளவுதான் இருக்கணும் டைனிங் டேபிள்ல.
அது இருந்தால் ஒழுக்கமாக இருக்குமா?
நாலு பேர் வந்தாங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போதுன்னு வச்சுக்க, அவங்க என்ன நினைப்பாங்க?
இவ்வளோ சோறு குழம்பெல்லாம் ஆக்கி வச்சிருக்காங்களே பரவாயில்லையேன்னு நினைப்பாங்க.
What nonsense you are talking about me?
தரே இவ்வளவு ஏகத்தாளம் பேசிக்கிட்டு இருந்தேன்னா இங்க காலம் தள்ள முடியாது, ஞாபகத்துல வச்சுக்க. எடுத்துட்டு போதெல்லாம்.
இப்போ சோறு வேண்டாமா?
ஆமா சோறு வேண்டாம், ஒரு தட்டு கொடுத்துட்டு நான் ரோடு ரோடா போய் வாங்கி தின்னுட்டு வர்றேன்.
வீடு வீடாக போனால் போதுங்க, ரோடு ரோடாக போக வேண்டாம். என்ன ஒன்று முடிவு சட்டு புட்டுன்னு எடுங்க, நான் தட்டு எடுத்துட்டு வரவா வேண்டாமா?
இந்தரு தேவையில்லாத என்கிட்ட பேசிட்டு இருக்க சொல்லிட்டேன். எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இங்க வச்சுட்டு பிளேட்ல கொஞ்சம் சோறத்தை போட்டு எடுத்துட்டு வா. இந்த முழிய வச்சே இந்த வருஷத்தை சமாளிச்சு விட்டாமா.
ம்.
பொரியல்.
பொரியல் இருக்கட்டும், இது என்ன மனுஷனுக்கு போட்டு வந்தியா பூதத்துக்கு போட்டு வந்தியா?
ஆ
இம்புட்டு சோற போட்டதாக்க மூஞ்சில அடிச்சிடாது பார்த்தாக்க.
என்னங்க நீங்க இப்படி சாப்பிட்ருவீங்களேன்னு போட்டு வந்தேன், ஏங்க அப்படி எல்லாத்துக்கும் குறை சொல்றீங்க?
எல்லாத்துக்கும் குறை சொல்ற மாதிரியே நீ நடந்துக்கிறியேடி. என்ன இவ்வளவு சோறு யாராச்சும் போட்டு சாப்பிட யார் பார்? நீ சாப்பிடுவியா? நீ சாப்பிடுவியா? அத
நான் இது கூடவே சாப்பிடுவேங்க.
நீ பண்ணி தானே, நீ கூடயும் சாப்பிடுவ, எல்லாத்தையும் சாப்பிடுவ. சோத்தை எடுத்துட்டு போயிட்டு கொஞ்சமா போட்டுட்டு வா, மூஞ்சில அடிக்காத மாதிரி போட்டுட்டு வா.
பேச ரொம்ப ரண கொடூரமா இருக்கு, கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ?
எல்லாம் சொல்லி கொடுக்கணும். ஒன்ன கூட நம்ம எல்லாம் நீங்களா கத்துக்கிட்டு வர மாட்டீங்க. புருஷன் வீட்டுல வந்து எல்லாத்தையும் கத்துக்கணும்னா
புருஷன் நல்லவங்களா இருப்பாங்கன்னு நினச்சிதேன் கற்றுக்க விட்டாங்க.
ஆ போதும், அதையும் கொண்டு வந்து கமுத்து விட்டுறாத. சாப்பிட வேண்டியதானே உட்காந்து.
இந்த சாப்பிட்றேங்க, சாப்பிட்றேன்.
ம் சாப்பாடுன்னா பல்லு பதினாறுன்னு தெரியுதுமா. ஆமா, சோறு சாப்பிட்டு தானே உட்காந்த. உங்க வீட்டு இந்த சிமெண்ட் பூசுறாங்களா நாக்குல அள்ளி அப்புறம் அப்படியே உருட்டு உருட்டு உருட்டு. திருப்பதியில லட்டை கூட இப்படி உருட்டி இருக்க மாட்டாங்க. உருட்டு. அடேங்க அப்பா. எங்க அம்மா உன்னை கட்டிட்டு வந்த புதுசுலேயே சொல்லுவாங்க, உன் பொண்டாட்டிக்கு நாக்கு பயங்கர நீளம்டான்னு. இப்ப பக்கத்துல இருந்து பார்த்தா தானே தெரியுது. சும்மா இல்ல, என்னை வெளியில போக விட்டு போக விட்டு சாப்பிட்டதெல்லாம். சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
இந்தருங்க, அந்த எதிர்த்து சந்தில் ஒருத்தவங்க புதுசாக குடி வந்தாங்கல்ல, அவர் பேர் எனக்கு தெரியலை, உங்களுக்கு தெரியுமா?
ம் ம் தெரிஞ்சா மட்டும் விஷயத்த சொல்லு.
இல்லை சொல்லு. ஆ, அவர் இப்படித்தான் சாப்பிடையில விக்கிக்கிட்டே இருந்துச்சான், விக்கி செத்துட்டாராம்.
ம் விக்கிச்சத்தாரா?
ஆ, அவர் என்னன்னு தெரியல, விக்கிக்கிட்டே இருந்திருக்கு.
ஏன்? ம்
பொண்டாட்டிக்கிட்ட தண்ணி கேட்டிருக்காரு. பொண்டாட்டி சும்மாவே நை நைன்னு பேசிக்கிட்டு இருக்கே, கொஞ்சம் நேரம் விக்கட்டும் அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக இருந்துருச்சான்.
ம்
உடனே போய் சேர்ந்துட்டாராம். இப்போ ரெண்டு நாள் அழுதுச்சு பொண்டாட்டி. மூணாம் நாள் இப்போ பார்த்தீங்கன்னா படத்துக்கு போயிருக்காங்க, டிக்கெட்டு புக் பண்ணி. நானும் படத்துக்கு போகலாமான்னு நினைக்கிறேன்.
தண்ணி இந்த பக்கம் வச்சுக்கிறேன்.
ஆ, தண்ணியை வச்சா பத்தாது, வாயை கம்முன்னு வச்சுக்கோங்க.
இந்த மாசம் தண்ணி வரிக்கார வந்தானா தண்ணி வரி அடைச்சிடாத என்ன?
ஏங்க நீங்க அடைச்சிட்டீங்களா?
நான் எதுக்கு அடைக்கணும்? அதுக்கு தேவையே வராதுன்னு நினைக்கிறேன்.
ஏங்க
நீ தான் கையை இந்த கழுவு கழுவிட்டிய, நாக்குல நக்கிய, தண்ணி எதுக்கு தேவையில்லாம செலவு பண்ணிக்கிட்டு?
சோறு சுத்தமா சாப்பிடணும்.
ரொம்ப சுத்தம் தான்.
ஒரு நேரம் இவரோட உட்காந்து சாப்பிடலான்னு உட்காந்தா என்னென்ன குறை, ஒழுங்கா சாப்பிட்ற, நாக்க நீட்டுற, உருட்டுற, வைக்கிறேன்னு ஆயிரத்தெட்டு குறை. அந்த ஒரு பிடி சோறு திங்கிறவங்களுக்கு நிம்மதியா திங்க முடியுதா?
இந்தா சாப்பாடு போட்டு வா.
பூதத்துக்கு சோறு போட நான் போட்டிருக்கேன்னு கேட்டீங்களே, நீங்க பூதம்னு தெரிஞ்சுதானே சட்டை நரைச்சு போட்டாந்தே. அப்பயே தின்றதா இப்ப எனக்கு எந்திரிச்சு போக வேண்டிய வேலை இருக்காதுல்ல. இவ எதுக்கு உட்காந்து நம்மளோட திங்கிறா, இவ வேலை பார்க்கட்டுங்கிற எண்ணத்துலதே கொஞ்சமா சோறு போட சொன்னது, அப்படித்தானே?
இல்லம்மா, மூஞ்சில அடிச்சிரும்ல.
மூஞ்சில அடிச்சிருமா? அப்ப மூஞ்சில அடிச்சு.